முன்னாடி போடுங்க.
இங்க பாருங்க, கோல போட்டி நடக்குது எங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு, மித்ராவுக்கும் மகாவுக்கும். இது முழுசா போட்டு முடிக்கிட்டோம். யாரு ஃபர்ஸ்ட் வர்றான்னு பார்க்கலாம். ஏமா மொக்கு வையின்ற மே நேம் ரசிக்கணுண்டவு.
நெக்ஸ்ட் தான்.
மகா ஸ்டார் போடுறாளாம்.
ஆமா, ஸ்டார் கோலம்.
ஆ, ஸ்டார் கோலம்னு என்கிட்ட முன்னமே சொல்லிட்டா. மித்ரா தான் என்ன கோலம் போடுறான்னு தெரியல, சர்ப்ரைஸாக இருக்குது.
சத்தி நானும் ஃப்ளவர்.
ஆ சரி, ஓகே. ஆ சாரி, ஃப்ளவர். ம் வெய்யண்டா வெய்யண்டா. நேற்றுக்கு மீர் வேச மொக்கு தான் களை கட்ட போத்தாண்டி.
என்ன
இன்னைக்கு நீங்க போடுற கோலம் தான் களை கட்ட போகுது. யார் போட்டாலும் எப்படி போட்டாலும் அழகா இருக்குது. போடுங்க போடுங்க, கோலத்தை போட்டு நம்ம நம்ம வாசலை அழகுபடுத்துங்க. யாரும் யாரையும் பார்த்து காப்பி அடிக்காதீங்க.
அது மகா
உண்டு உண்டு உண்டு.
அந்த காப்பி
எல்லாம் அவங்கவுங்க ஓனா போடுங்க.
கலரு கலர்லாம் வந்து
அது வெள்ளை கலர் மாவு போடுறீங்கல்ல, அதுவே ஒரு கலர் தான், போடுங்க. பரவாயில்ல, ஒரு பக்கமா இந்த பக்கம் நடுவுல போடுங்க. ஆ போடுங்க, மலமலன்னு போடுங்க.
இங்க பாரு.
I think மகாவோட பேர் அவ எழுதுறான்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, போட போறோம். வாங்க போடலாம். கோலம் போட்டிக்கு நம்ம தான் கோலம் போட போறோம். வாங்க.
ஏ சூப்பர் மகா, சூப்பரா போட்டிருக்காங்க. சூப்பர் சூப்பர். கொஞ்சம் மேலே ஏறி வந்து உக்காந்து போடுங்க, ரோட்டுக்கு போகாதீங்க.
ஓகேவா?
ஓகே.
ஐயோ, இந்த கட்சி பேர் சொல்ல பண்ணி.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? சூப்பர் சூப்பர் மித்ரா சூப்பரா போட்டாங்க. நீங்களும் சூப்பரா போட்டிருக்கீங்க. யாரோட கெஸ் பண்றதுனே தெரியல, ரெண்டுமே அழகா இருக்கு.
அம்மா கோலம்.
என்னால கெஸ் பண்ண முடியல, எதுக்கு நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கறதுன்னே தெரியல. ரெண்டு பேருமே அழகா போட்டிருக்கீங்க, ரெண்டு பேருமே அருமையா போட்டிருக்கீங்க. போதும், கோலத்தை கொட்டாதீங்க.
சேலத்திலேயே கோலம் போட்டிருக்கேன். இப்பெல்லாம் நிறைய போட்டிருக்கேன். இப்பதான் நான் சேலத்திலேயே போட்டிருக்கேன். லைக் பண்ணு, சப்ஸ்கிரைப் ஆச்சும் பண்ணுங்க, லைக்கும் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் லைக் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.
சரிங்க, நீங்க சொல்லுங்க.
அதான் லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் இல்லைங்க, சப்ஸ்கிரைப்.
சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ சரி, கோலத்தை பத்தி சொல்லுங்க. எப்படி வாங்குனீங்க? எலி மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காதீங்க. போதுங்க போதும், கோலத்தை வீண் பண்ணாதீங்க. சொல்லுங்க மித்ரா ஸ்ரீ, கோலத்தை பத்தி சொல்லுங்க கொஞ்சம். நீங்க எங்கெங்கெல்லாம் கோலம் போட்டிருக்கீங்க ஃபர்ஸ்ட் அதை பத்தி சொல்லுங்க.
திருச்சியில போட்டிருக்கேன், இங்க நிறைய தடவை போட்டிருக்கேன்.
ஆ பாருங்களேன். ஆ மகா, அதுல ஒரு அம்பு விடுவீங்களா நீங்க?
ரம்பா அப்படின்னா
அம்புன்னா கோலத்து ஹார்ட்டுக்கு நடுவுல ஒரு அம்பு வரும்.
எப்படி தெரியும்? தெரியும்
ஏரோ மார்க், ஏரோ மார்க். ஆ ஆ சரிங்க.
தெரியும் தெரியும்.
அந்த பக்கம் மித்ரா ஸ்ரீயும் ஹார்ட் போடுறாங்க.
அம்மா,
சொல்லுங்க சொல்லுங்க.
நான்
ஆ ஆ இங்க வந்து சொல்லுங்க.
டாக்டர் போட்டிருந்தேன் ஆஸ்பத்திரிக்கு.
சரிங்க. ஆ
ஆசை உள்ள போட்டிருந்தேன்.
சரிங்க.
அண்ணா விட்டர ரைட்டர்மா.
சரிங்க, நீங்க உட்காருங்க, டென்ஷன் ஆகாதீங்க. ஆஹா, மித்ரா அழகா அம்பு விட்டுட்டாங்க.
நானே
மகாவும் அழகா அம்பு விட்டுருக்காங்க. ஆனா வெள்ளை மட்டும் வரல மகாவுக்கு. ஆ ம- மகாவும் அழகா அம்பு விட்டுட்டாங்க. போதும் போதும், நிப்பாட்டிக்கலாமா? எல்லாம் அவங்கவுங்க பேரை எழுதிருக்கீங்க, கோலமும் போட்டிருக்கீங்க. போதுமா? நிப்பாட்டலாமா?
ஆ இன்னும் கொஞ்சம் போடணும்.
இல்லைங்க, போதுங்க. வாசல் நிறைஞ்சு போயிருக்குங்க.
இன்னும் கொஞ்சம் போடணும். அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
போதுங்க. மித்ரா முடிச்சிட்டாங்க, மித்ரா முடிச்சிட்டாங்க. மகா, நீங்க இன்னும் ஹார்ட்டுக்கு நீங்க ஏதோ வரைஞ்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது.
ஆமா ஆமா.
சீக்கிரமா போடுங்க, டைம் முடிய போகுது.
பாடி உங்க வீட்டுக்கு போலாம்.
ஏங்க கொஞ்சம்
ஏ போதுங்க, போதும் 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 போதும்.
ஏய் முகம் ஏமா?
அதான்
சரி கொஞ்சம் ஏன் நான் இங்க வைக்கிறேன்
எது என்னென்ன சலசலப்பு?
கொஞ்சோண்டு.
சீக்கிரம் கோலப்போட்டி முடியறதுக்கு இன்னும் டைம் ஆகுது. டைம் இன்னும் சீக்கிரம் முடிய போகுது.
சாரி, கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்களேன்.
இல்லைங்க, டைம் அப் முடிய போகுதுங்க. ஓகே, ஒன்னுல இருந்து பத்து வரைக்கும் எண்றதுக்குள்ளார நீங்க கோலம் போடுறத முடிச்சிடணும். எண்ணட்டுங்களா?
ம்.
One two three four
இப்ப எங்க போடுறது? இந்த போடுறேன். Five
five
six seven
six seven
eight
eight nine
nine
ஐயோ
ten.
ten. Time up, time up Maha, time up, time up, time up, முடிஞ்சு போச்சு.
லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருமே பார்க்க
கோலம் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. என்ன மித்ரா ஸ்ரீ இன்னும் நோண்டிட்டு இருக்கீங்க?
லைக்
எந்திரிச்சுக்கோங்க.
எந்திரிக்கிறீங்க. இங்க பாருங்க,
அவ்வளவுதான்.
பாருங்க, கோலம் ரொம்ப அருமையா இருக்கு. ரெண்டு கோலமும் அருமையா இருக்கு.
யாரு
எதுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்கறதுன்னே தெரியல.
யாருக்குமே
ரெண்டுமே நல்லா இருக்கு. எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
யாருக்குமே லைக் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஜஸ்ட் ஒரு லைக் சப்ஸ்கிரைப் ஆச்சும் பண்ணுங்களேன்.
எத்தனை தடவை அதுவே சொல்றீங்க? ஓகே, போடுங்க சனா, கோலம் போடுங்க, அழகா போடுங்க. சனா தான் முதல்ல போட்டு முடிக்க போறாங்க. சீக்கிரம் போடுங்க சனா. எல்லாம் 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 க கை தட்டுங்க, கரகோஷம் பண்ணுங்க. சனா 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 சனா, கோலம் போட்டீங்களா? சனா போடுங்க சனா, அழகா போடுங்க சனா. ஆ அப்படிதான், அழகா இருக்கு, அழகா இருக்கு. இது ஒரு மாடலா இருக்கு சனா கோலம், உங்க கோலம்.
ஐயோ குறுக்க வராத போல வீடியோ எடுத்துட்டு.
அப்படிதான்.
ஐயோ அவசரத்துல ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
ஒரு நிமிஷம் ராங்க.
சீக்கிரமா போடுங்க சனா. எல்லாம் ஓரமா வாங்க, வண்டி வருது. ஏங்க அழைச்சி அழைச்சி போடுறீங்க? அழைக்காம போடுங்க. புய்யகாண்டாவா? சீக்கிரமா போடுங்க சனா.
ஐயோ
யாரும் கத்தாதீங்க, சனாவுக்கு டிஸ்டர்ப் ஆகுதான். அழகா பெரிய கோலமாங்க ரங்கோலி போடுறாங்க, அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது. சீக்கிரமா போட்டு முடிங்க. முடிச்சிட்டாங்க சனா, முடிச்சிட்டாங்களா? என்னங்க உக்காந்துக்கிட்டீங்க? இன்னும் முடிக்கலையா? நீ போய் உள்ள அது மீனாட்டியும் அவ்வாவையும் கூட்டு வா வெளில.
மீனா
போடுங்க போடுங்க, நீங்க போடுங்க, நீங்க பாட்டுக்கு போடுங்க, சீக்கிரமா போடுங்க. ஏய் யாரும் சத்தம் போடாதீங்க.
அப்படின்னா நான் கோயம்புத்தூர்லயோ திருச்சிலயோ போட்டிருக்கேன். இப்ப இங்கதான் போடுறேன்.
அப்படிங்களா? நீங்க எத்தனை நாளா கோலம் போட்டுட்டு இருக்கீங்க?
நானு
உங்க அனுபவத்தை சொல்லுங்க.
ஒரு நாள் தான் போட்டிருக்கேன்.
ஒரு நாள் தான் போட்டிருக்கீங்களா?
இன்னொரு நாள் போ
என்னங்க கோலம் போட்டுட்டீங்களா? சீக்கிரமா போடுங்க. கத்தாதீங்க, யாரும் கத்தாதீங்க. சனா பெரிய ரங்கோலியா போடுறாங்க, கத்தாதீங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இருங்க ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. சனா போட்டுட்டு இருக்காங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. சீக்கிரமா போடுங்க பாப்போம். அவ்வளவுதான் சனா, நீங்க போட்டு முடிச்சிட்டீங்க, எந்திரிச்சுக்கோங்க.
மடியில கூட்ட பண்ண மாட்டாரு மகானே. மகான் மடியில கூட்டப்பட்ட
சீக்கிரம் நீங்க சீக்கிரம் எந்திரிங்க, வெயில் அடிக்குது. அவ்வளவுதாங்க, எந்திரிச்சுக்கோங்க.
ஐயோ பாத்துங்க, எல்லாம் அழிச்சுக்கிட்டே இருக்குதா, எல்லாம் கட்டுறாங்க அவங்க. சரி வார்த்தான வைக்கடச்சுவி
ஓ வேணாங்க வேணாங்க, அவங்க அந்த இடத்துல போட்டோம், நீங்க க குழப்பாதீங்க. சீக்கிரமா போட்டு முடிங்க மலை மலைன்னு.
சூடுமா ரோடு விட்டாங்க. ஏய்
சீக்கிரமா போடுங்க சனா, உங்க டைம் ரொம்ப கம்மியா இருக்கு. சீக்கிரமா கோலத்தை போடுங்க.
குழம்பு போடுறேன்.
உங்க கோலம் தான் ஃபர்ஸ்ட்ல வரணும்.
சூடு ரோடு உட்காந்துமா மிக்கதா.
கோலம் போட்டி நடக்குது, சீக்கிரம் போடுங்க சனா, நீங்க தான் ஃபர்ஸ்ட் வரணும். டைம் ஆகுது சனா.
ஆ சூடு.
ஐயோ
பக்கத்துல.
சனா சீக்கிரமா கோலத்தை முடிங்க சனா, டைம் ஆகுது உங்களுக்கு தான். உங்களுக்கு ரொம்ப டைம் ஆயிட்டே இருக்கு சனா. போதும் சனா, டிசைன் பண்ணது.
உங்க கோலம் ரொம்ப அருமையா இருக்கு.
இதான் உங்க அம்மா கூப்பிடுறாங்க.
நெக்ஸ்ட்.
ஐயோ ஐ.
வேணாம் உட்காராத.
சரி சார், போதும் சனா, வந்துருங்க. நேயர்களே, சனாவோட கோலம் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க.
ஆ.
சனா கோலம் போட்டு முடிச்சிட்டாங்க. சனா, சனா செப்பு. சனா
நான் முடிக்க போறேன்.
சனா செப்பு.
சொல்லி முடிச்சிட்டாங்க.
கோலம் முடி.
எக்ஸாம் படிக்கணும், பால்வாடி போகணும். பாரு, பாப்பா போலாமா?
இல்லைங்க சனா, உங்க கோலம் எப்ப? சனா சனா சரி சனா, இங்க பாருங்க, நீங்க எப்பயில இருந்து கோலம் போட்டுட்டு இருக்கீங்க சொல்லுங்க பாப்போம்.
First standard.
அப்படிங்களா? எங்கெங்கெல்லாம் நீங்க கோலம் போட்டிருக்கீங்க?
ஆ, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்.
லே இல்லைங்க சனா, நீங்க எந்த ஐயோ
போயிட்டேன்.
சரிங்க சனா, நிப்பாட்டிடலாம், போதும்.